மருத்துவ முகாம் சேவையில் பொன் ஐஸ்வர்யம் ஃபவுண்டேஷன். சர்வதேச உலக மகளிர் தினத்தில் 1000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் மருத்துவ முகாம். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள நாச்சினாம்பட்டி பகுதியில் பொன் ஐஸ்வர்யம் ஃபவுண்டேஷன் இயங்கி வருகிறது. சர்வதேச உலக மகளிர் தினத்தன்று பெண்கள் நல இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை நிறுவனர் பொன் பலராமன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பின்னர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பெண்களிடம் மருத்துவ முகாமின் நோக்கங்கள் குறித்தும், பெண்கள் முக்கிய பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும் என்றும், மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளவில்லை என்றால் பெண்களுக்கு உடல் அளவில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பது குறித்தும் தெளிவாக எடுத்துக் கூறினார். மருத்துவ முகாமில் பெண்களுக்கு இரத்த சோகை, இரத்தத்தில் சர்க்கரை அளவு, கர்ப்பப்பை வாய் நலம், மார்பக நல பரிசோதனை, எலும்பு தேய்மான பரிசோதனை உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மேலும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதமும் இதேபோல் அனைத்து பெண்களுக்கும் பெண்கள் நல சிறப்பு இலவச சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறும். இதனை அனைவரும் பயன்படுத்திக் கொண்டு உடலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச உலக மகளிர் தினத்தை ஒட்டி பெண்களை கௌரவிக்கும் வகையில், தமிழ் கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் மருத்துவ முகாமில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நலிவடைந்த கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கரகாட்டம், மயிலாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. முகாமில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.